ஸ்ரீலங்காட முக்காவாசி பள்ளியில பேர் முஹியத்தீன் தான். கொழும்புலேயும் முஹியத்தீன் பள்ளி, கண்டிலே முஹியத்தீன் பள்ளி, ஜஃப்னாலே முஹியத்தீன் பள்ளி, கல்முனை பள்ளி முஹியத்தீன் தான், சாய்ந்தமருது ஜும்மா பள்ளி, எல்லா பள்ளியும் முஹியத்தீன். எந்த முஹியத்தீன் வஞ்சி?
இங்கே இருக்கின்ற பள்ளிவாசலுடைய பெயர்களுக்கு முஹியுத்தீன் என்ற பெயர் வந்தது. முஹியுத்தீன் ஆண்டகை ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய திருப்பெயரே தான் வைக்கப்பட்டிருக்கிறது.
முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ஸ்ரீலங்காவுக்கு வரவும் இல்லை.
ஷேகுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஷேகுனா ஷாவுல் ஹமீத் பாஷா நாயகம் ரலியல்லாஹு அவர்கள் இந்த இலங்கை திருநாட்டிற்கு விஜயம் செய்திருக்கிறார்கள், வருகை தந்திருக்கிறார்கள் என்று ஊர்ஜிதமாக சொல்லலாம்.
இது கண்டி மன்னன் ஆளும் பொழுது முஹியத்தீன் என்ற ஒரு ஆலிம் இருந்தார்.
அவர் கண்டி என்று சொல்கிறார். அவர்களை நான் நினைக்கிறேன் அவங்களுடைய பெயர் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஹதரத் என்று ஒரு பெரிய மனிதர் இருந்தார்கள். அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஷாயிர், கவிதை எழுதுபவர்கள், அரபியிலே கவிதை புலமை படைத்தவர்கள். ஷேகுனா அப்துல்லாஹ் பின் பாதிபில் யமான் சித்திக் ரலியல்லாஹு கஹட்டவட்டியில் அடங்கியிருக்கிறார்களே, அந்த பாதிபு மௌலானாவுடைய நேரடி மாணவராக இருந்தவர்கள்.
இது முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ஸ்ரீலங்காவுக்கு வரவும் இல்லை.
சும்மா வாயில் வந்த மாதிரி பேசி போட்டு போகிறாரே தவிர இன்ன ஏட்டில் இருக்கிறது, இன்ன புஸ்தகத்தில் இருக்கிறது என்று அவர் ஆதாரம் சொல்லவில்லை.
இது கண்டி மன்னன் ஆளும் பொழுது முஹியத்தீன் என்ற ஒரு ஆலிம் இருந்தார். கண்டி மன்னன் ஸ்ரீலங்கால இருக்கிற முழு பள்ளிக்கும் உத்தரவிட்டார் என்ன, எல்லா பள்ளியில பேரையும் மாத்தணும் முஹியத்தீன் பள்ளி.
எனவே அவர் ஆதாரம் சொல்லாத காரணத்தினால், அவர் செய்த ஆதாரம் இல்லை, சரியில்லை காரணத்தினால் அவருடைய வாதமும் சரியில்லை என்பதுதான் ஆகுமே தவிர இதுதான் முடிவு. அதனால் அவர் பேச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இலங்கையில் உள்ள பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன்னால் 1000 வருடத்துக்கு பக்கத்தில் உள்ள பள்ளிகள்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த பள்ளிக்கெல்லாம் முஹியுத்தீன் என்று எப்படி பெயர் வந்தது? முஸ்லீம் சமய கலாச்சார திணைக்களத்தின் பதிவுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 14 பள்ளிவாசல் இருக்கிறதாம். குருநாகல் மாவட்டத்தில் 16 பள்ளிவாசல் முஹியுத்தீன் பள்ளி என்ற பெயரில் இருக்கிறது. இதோ இருக்கின்ற கஹட்டகுட்டையில் கூட முஹியுத்தீன் ஜும்மா பள்ளிவாசல் தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தைக்காக்கள் என்று எடுத்தாலும் அங்கேயும் 4-5 தைக்காக்கள் இருக்கிறது. பேர் மாற்றாமல் சிலர்களால் பேர் மாற்றப்பட்ட விஷயங்கள் பல, அது தனி. இப்போ இந்த பள்ளிகள்லாம் 600 வருடத்திற்கு முன்னால் 1000 வருடத்தை நெருங்கிய பள்ளிகள்லாம் இருக்கிறது. இந்த பள்ளிகளுக்கு முஹியுத்தீன் என்று யார் பெயர் வைத்தது?
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
பக்த ரட்சகனும் சர்வஜீவதயாபரனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு துவக்கம் செய்கிறேன். அல்லாஹ்வின் பேரருளும் பெருங்கருணையும் நமது அருமை நாயகம் அஹ்மது முஸ்தபா முஹம்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்களாகிய அஹ்லு பைத்துகள் என்ற சாதாத்துமார்கள் மீதும் சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் அவர்களை அடுத்து வந்த தாபியங்கள், தபா தாபியங்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த திருத்தலத்திலே நல்லடக்கமாயிருக்கின்ற ஷேகுனா அஷேக் ஷாஹ் மதார் ஜிந்தா மதார் ஷாஹ் ஜிந்தா மதார் நாயிம் ரலியல்லாஹு தஆலா ஷேഖ்னா இஸ்கந்தர் வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மீதும் அவர்களின் பொருட்டால் இங்கே குழுமி இருக்கின்ற நம்மவர் அனைவர் மீதும் இன்னும் இந்த அகிலத்தில் எங்கெல்லாம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஈமானோடும் இஹ்சானோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் கருணையும் கடாட்சமும் சாந்தியும் சமாதானமும் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஒரு மௌலவி என்று சொன்னேன் அல்லவா, அந்த மௌலவியுடைய பெயர் மௌலவி அல் ஹாஃபிஸ் அலி அஹ்மது ரஷாதி என்ற ஹதரத் அவர்கள் தான் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்றால், ஒரு ஹுத்பா செய்கிற நேரத்தில் ஒரு ஊரில், எந்த ஊர் என்று எனக்கு தெரியவில்லை, அந்த ஊரில் ஆனால் வீடியோ இருக்கிறது, அதில் அவர் சொல்கிறார், இலங்கையில் உள்ள பெரும்பான்மையான பள்ளிகளுக்கு, அது கழுமுனையாக இருக்கட்டும், சாய்ந்தமருதாக இருக்கட்டும், கொழும்பாக இருக்கட்டும், எங்கேயாக இருக்கட்டும், அத்தனை பள்ளிகளுக்கும் முஹீதீன் என்று பெயர் வந்ததற்கு காரணம் என்னவென்றால், முஹீதீன் ஆண்டகை இங்கே வந்தார்கள், அதனால்தான் இந்த பள்ளிகளுக்கெல்லாம் முஹீத் என்று பெயர் வந்தது என்று சொல்லி கொண்டிருக்கிறோமே, அது அல்ல. முஹீதீன் ஆலிம் சாஹிப் என்று ஒரு பெரிய மனிதர் இருந்தார்கள். அவர் கண்டி என்று சொல்கிறார். அவர்களை நான் நினைக்கிறேன் அவங்களுடைய பெயர் முஹீதீன் அப்துல் காதிர் ஹதரத் என்று ஒரு பெரிய மனிதர் இருந்தார்கள். அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஷாயிர், கவிதை எழுதுபவர்கள், அரபியிலே கவிதை புலமை படைத்தவர்கள். ஷேഖ்னா அப்துல்லாஹ் பாதிபில் யமான் சித்திக் ரலிலான் கஹட்டவட்டியில் அடங்கியிருக்கிறார்களே, அந்த பாதிபு மௌலானாவுடைய நேரடி மாணவராக இருந்தவர்கள். அவர்களுக்கு அவர்கள் கவிதை எழுதியிருக்கிறார்கள். இதோ வந்திருக்கக்கூடிய சகோதரர் அவர்களுக்கு கூட நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட பெரிய மனிதர், விலாயத்துள்ள பெரிய மனிதர். ஆனால் அந்த சகோதரர், அந்த மௌலவியை அலி ரஷாதி ஹசரத் அவர்களை நான் ஒரு வகையிலே பாராட்டுகிறேன். மற்றவன் பேசுவதைப் போல அப்படி இல்லை இப்படி இல்லை என்று அவர் பேசவில்லை.
முஹீதீன் அவர் சொன்ன குற்றச்சாட்டு என்றால் இரண்டு எடுக்கலாம். ஒன்று, முஹீதீன் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பெயர் பள்ளிவாசலுக்கு வைக்கப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது, இலங்கை நாட்டுக்கு அவர்கள் வருகை தரவில்லை என்று சொல்கிறார். இந்த ரெண்டு குற்றச்சாட்டை தானே தவிர அவருடைய பேச்சிலே விதர்ப்பமாகவோ விகாரமோ தெரியவில்லை. என்ன சொல்கிறார்கள்? அதனால தான் பாருங்கள், அல்லாஹ் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறார் என்றால் வைக்கவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு முஹீதீன் ஆலிம் என்ற ஒரு ஆலிம் இருந்தார்கள். ஒரு பெரிய மனிதர், விலாயத்துள்ள ஒரு பெரிய மனிதர், இறை நெருக்கம் பெற்ற இறை நேசராக இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது கண்டியிலே ஒரு மன்னர் இருந்தார். பெயர் ஊரெல்லாம் சொல்ல வேண்டுமே, கண்டி மன்னர் என்று தான் சொல்கிறார். உருப்படியாக தெளிவாக சொல்லவில்லை. அந்த மன்னருக்கு கடுமையான நோய் ஏற்பட்டு விட்டது. அவர் பார்க்க வேண்டிய வைத்தியமெல்லாம் பார்த்தார், செய்ய வேண்டிய சிகிச்சையெல்லாம் செய்து பார்த்தார், ஒன்றுமே நடக்கவில்லை. கடைசியில் ஒரு முஹீதீன் ஆலிம் என்ற ஒரு முஸ்லீம் பெரியவர் இருக்கிறார், அவர் தீராதனையெல்லாம் தீர்த்து வைப்பார் என்று கேள்விப்பட்டு அவரை அழைத்து வைத்தியம் செய்தபோது, சிகிச்சை செய்தபோது நல்ல முறையில் குணமளி கண்டுவிட்டார். அந்த ஆனந்தத்திலே மகிழ்ச்சியிலே இலங்கையில் உள்ள எல்லா பள்ளிவாசலின் பெயர்களையும் முஹீதீன் என்று மாற்ற வேண்டும் என்று அந்த அரசர் சொன்னார். அதனால தான் மாற்றப்பட்டு விட்டது என்று அவர் சொல்கிறார். ஆனால் சொல்லும்போது சொல்கிறார், அதனால பார்த்தீர்களா, வலிமார்கள் என்றால் அவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு தனிப்பட்ட விசேஷ தன்மைகள்லாம் இருக்கிறது என்று அதை அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய அந்த விஷயத்தை சேர்த்து சொல்ல மறுக்கவில்லை. அவர் சொல்லுகின்ற விஷயம், முஹீதீன் என்ற பெயர் பள்ளிவாசலுக்கு வந்தது கௌச நாயகத்துடைய பெயரில் இந்த ஆலிம் அவர்களுடைய பெயர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயர் என்று சொல்லுகிறார். ஒன்று. இரண்டாவதாக அவர் சொல்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், அந்த பேச்சிலே குற்றச்சாட்டு என்று சொல்லவில்லை, நான் குற்றச்சாட்டாக எடுக்கிறோம், அவர் யதார்த்தமாக சொல்கிறார், முஹீதீன் நாடகை பள்ளிவாச இது இலங்கை நாட்டுக்கு வரவில்லை என்று அவர் சொல். இந்த இரண்டே தான் நம்ம குற்றச்சாட்டாக எடுக்க வேண்டியிருக்கிறது. வேறு மரியாதையாக பேசிய காரணத்தில் அவரை இந்த இடத்தில் நான் மரியாதையாக நினைத்து பாருங்கள் கடமைப்பட்டுக்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பு சகோதரர்களே, அவர்கள் பேசிய பேச்சு இருக்கிறது விகாரம் இல்லாவிட்டாலும் அவர் பேசிய அந்த அவர் சொல்லிய கருத்து சரியில்லை என்பதற்காக நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். எப்போதுமே மார்க்கம் என்ன சொல்கிறேன் என்றால், ஒருவர் ஒரு வாதத்தை வைத்தால் அதற்கு ஆதாரம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அல் பையினத்து அலல் முத்தஇ வல் யமீனு அலா மன் அன்கர், இது ஹதீஸ். ஒருவர் ஒரு வாதத்தை வைத்தாரானால் அதற்கு தக்க ஆதாரம் வைக்க வேண்டும். அதை எதிர்ப்பவர் இல்லை, ஒரு ஆதாரம் வைத்து விட்டார், உன் கருத்து என்ன, நீ உண்மைதான் பிறகு என்ன சத்தியம் பண்ண வேண்டும் என்பது சட்டம். ஆனால் அவர் ஆதாரம் வைக்கவில்லை. சும்மா வாயில் வந்த மாதிரி பேசி போட்டு போகிறாரே தவிர இன்ன ஏட்டில் இருக்கிறது, இன்ன புஸ்தகத்தில் இருக்கிறது என்று அவர் ஆதாரம் சொல்லவில்லை. எனவே அவர் ஆதாரம் சொல்லாத காரணத்தினால், அவர் செய்த ஆதாரம் இல்லை, சரியில்லை காரணத்தினால் அவருடைய வாதமும் சரியில்லை என்பதுதான் ஆகுமே தவிர இதுதான் முடிவு. அதனால் அவர் பேச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. இரண்டாவதாக, அரசர் தான் சொன்னார், அதனால் தான் பெயரே மாற்றப்பட்டது என்று அவர் சொல்கிறார். இலங்கையில் உள்ள பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன்னால் 1000 வருடத்துக்கு பக்கத்தில் உள்ள பள்ளிகள்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த பள்ளிக்கெல்லாம் முஹீதீன் என்று எப்படி பெயர் வந்தது? அரசர் மாற்றியிருந்தார் என்றால் அரசர் சொன்னதற்கு பிறகுதானே மாற்றியிருக்க வேண்டும். அந்த பள்ளிகள் தான் முஹீதீன் என்பதை வைத்திருக்கலாம். அதற்கு முன்னால், அரசருக்கு முன்னால் கண்டி மன்னர் எந்த காலத்தில் வாழ்ந்தார், அதற்கு முன்னால் பள்ளிகள் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. கிட்டத்தட்ட முஸ்லீம் சமய கலாச்சார திணைக்களத்தின் பதிவுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 14 பள்ளிவாசல் இருக்கிறதாம். குருநாகல் மாவட்டத்தில் 16 பள்ளிவாசல் முஹீதீன் பள்ளி என்ற பெயரில் இருக்கிறது. இதோ இருக்கின்ற கஹட்டகுட்டையில் கூட முஹீதீன் ஜும்மா பள்ளிவாசல் தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தைக்காக்கள் என்று எடுத்தாலும் அங்கேயும் 4-5 தைக்காக்கள் இருக்கிறது. பேர் மாற்றம், சிலர்களால் பேர் மாற்றப்பட்ட விஷயங்கள் பல, அது தனி. இப்போ இந்த பள்ளிகள்லாம் 600 வருடத்திற்கு முன்னால் 1000 வருடத்தை நெருங்கிய பள்ளிகள்லாம் இருக்கிறது. இந்த பள்ளிகளுக்கு முஹீதீன் என்று யார் பெயர் வைத்தது? ஒன்று. இதை இன்னும் கொஞ்சம் அலசி ஆராயுமானால், சரி, கண்டி மன்னர் இலங்கையில் உள்ள பள்ளிவாசலுக்கு முஹீதீன் என்று பெயர் வைத்தார். அதனால்தான் பெயர் அந்த முஹீதீன் ஆலிம் ஷாவுடைய பெயரை வைக்கப்பட்டதை தவிர முஹீதீன் ஆண்டுக்கு பெயர் அல்ல என்று நீங்கள் சொல்வதை ஒரு வாதத்திற்காக ஏற்றுக்கொண்டால், இந்தியாவில் இருக்கிறது, நான் இந்தியாவை சார்ந்தவன், இந்தியாவிலே எத்தனையோ பள்ளிகளுக்கு முஹீதீன் பள்ளிவாசல் என்று பெயர் இருக்கிறது. என்னுடைய தாயார் நபர் அல்லாஹ் மர்கதஹா அவர்கள் பேசும்போது கூட நான் முஹீதீன் ஆண்டை பள்ளிவாசலுக்கு போய் பக்கத்தில் போய் அப்படி தான் சொல்வார்கள். பள்ளி தொழுகிறேன் அந்த பள்ளிக்கு. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கெல்லாம் தெரிந்த நபர் இருக்கிறார்களே, ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய ஊர் மல்லிப்பட்டணம். அந்த ஊருக்கு நீங்கள் போய் பார்த்தீர்களானால் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு மனம் குளிர்ந்தாப்புல இருக்கும். பஸ்ஸில் போகும்போது, ரோட்டில் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது அவங்க தெரியும், முஹீத்தீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல், மல்லிப்பட்டணம் முஹீத்தீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் என்று எழுதியிருப்பார்கள். அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை மாதிரி அறந்தாங்கி என்று ஒரு ஊர் இருக்கிறது. உள்ளுக்குள்ளே எவ்வளோ இருக்கிறது அதை சொல்ல, வெளியில் பஸ்ஸில் போகும்போதே பார்க்கலாம், அதற்காக உதாரணம் சொல்கிறேன். அறந்தாங்கி என்ற ஒரு ஊர், பெரிய நகரம் இருக்கிறது. நாங்கள்லாம் அறந்தாங்கி மாவட்ட வட்டத்தை சார்ந்தவர்கள்.
அந்த ஊரில் போட்டிருப்பார்கள் முஹிதீன் ஆண்டவர் முஹிதீன் ஆண்டவர் ஹனஃபி பள்ளிவாசல் என்று போட்டிருப்பார். மிக அருமையாக சந்தோஷமாக இருக்கும். அன்பு சகோதரர்களே, இந்த முஹிதீன் ஆண்டவர் என்று சொல்வது யார்? இந்த முஹிதீன் ஆலிம் ஷா அவர்களையா என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பார்க்கும்போது அவர்கள் பேசிய அந்த பேச்சிலே அவ்வளவு ஆதாரமில்லை, தெளிவும் இல்லை, உறுதியும் இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு இனி நமது விஷயத்திற்கு வருவோம். சரி, நாம் என்ன சொல்கிறோம் என்றால், இங்கே இருக்கின்ற பள்ளிவாசலுடைய பெயர்களுக்கு முஹீதீன் என்ற பெயர் வந்தது. முஹியுத்தீன் ஆண்டகை ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய திருப்பெயரே தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊரில் இருக்கின்ற, இலங்கையில் இருக்கின்ற, இந்தியாவில் இருக்கின்ற, இன்னும் எல்லா நகரங்களிலும் இருக்கின்ற இதை பற்றி கூட சங்கைக்குரிய உம்முசாமியாவுடைய அதிபர் அகமது மஹதர் ஹதரத் அவர்கள் கூட இதை ஒரு இடத்துல பேசினே நான் பார்த்தேன். அவர்கள் இதை பற்றி சுட்டி காட்டியிருக்கிறார். சரி, அப்படி இலங்கையில் இருக்கின்ற, இந்தியாவில் இருக்கின்ற, எத்தனையோ நாடுகள் இருக்கின்ற எல்லா முஹீதீன் என்று இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும் முஹீதீன் ஆண்டகை ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது அவர்களுடைய திருநாமத்தை தாங்கிய பள்ளிவாசல்களால் தான் இருக்கிறது என்று நாம் எப்படி சொல்கிறோம் என்றால், அதற்கு ஒரு விஷயத்தை நான் அதற்கு முன்னே ஒரு சின்ன ஒரு பீடியை சொல்லணும். அன்பு சகோதரர்களே, நமக்கு ஒரு விஷயம் கிடைக்க வேண்டுமானால் அதற்கு மூன்று காரணம் இருக்கிறதாக கிதாபுகளில் வருகிறது. நேரம் இருக்கு நம்ம தெரியலை, சுருக்கமாக சொல்கிறேன். அஸ்பாபுல் இல்மி லில் ஹல்கி ஸலாசத்துன். ஒரு மனுஷனுக்கு ஒரு விஷயம், ஒரு அறிவு, ஒரு ஞானம் கிடைக்க வேண்டுமானால் அதற்கு மூன்று காரணங்கள் இருக்கிறது. ஒன்று அல் ஹவாசு சலீமா, ரெண்டாவது அல் ஹபரு சாதிக், மூன்றாவது அல் அக்லு சலீம். இப்படி இந்த மூணு விஷயத்தெல்லாம் நமக்கு இல்மு அறிவு கிடைக்குமா, அந்த விஷயத்தை நம்ம நம்பலாமா, ஊர்ஜிதமாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று கிதாபுகள் நீங்கள் நாங்கள் உள்ள சாதா சீதா உள்ளவர்கள் உலகம் ஒப்புக்கொண்ட அல்லாமா சாது தஃப்தாசானி ரலியல்லாஹு தாலானு அவர்கள் எழுதிய ஷர்ஹு அகாயிது நசஃபி என்ற ஒரு கிதாப் இருக்கிறது. அதில் இந்த விஷயம் வருகிறது. நல்லா நம்ம அறிவுபூர்வம் பார்த்தாலே எல்லாருக்கும் விளங்கும். ஒரு விஷயம் நமக்கு கிடைப்பதற்கு எப்படி கிடைக்குது? நாங்கள் பார்த்தோம்ப்பா, நான் கண்ணால் பார்த்தோம்ப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஹவாசு சலிமா, நம்ம ஐம்புலன்கள் நமக்கு தருகின்ற விஷயங்கள் கூட நமக்கு ஒரு அறிவு தான், அதை நம்பலாம். சமயத்தில் இருட்டுக்குள்ளே பார்த்துட்டு அதான் சொல்லுவாங்க, கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்டதும் பொய், கடிதத்தில் பார்த்ததும் பொய், தீரை விசாரிப்பதை மெய். இந்த மாதிரி அப்படியும் இருக்குதான். ஆனால் சாதாரணமாக சொல்லணும், கவனிக்க வேண்டிய முறையில் கவனித்து முறைப்படி கிடைக்கின்ற அறிவுகளை நாம் அறிவாக எடுக்கலாம். அப்போ ஹவாசு சில ஐம்புலன்கள் கிடைக்கின்ற அறிவை நாம் அறிவாக எடுக்கலாம். இரண்டாவது அல் ஹபருஸ் அல் அக்குலு சலீம், சலீமான ஆசை கலக்காத அறிவு. ஆசை கலக்காத அறிவுண்டா அது நமக்கு எனக்கெல்லாம் இல்லை. ஆசைண்டா பணத்தை காட்டினோன்னா நம்ம புத்தியே மாறிடும். ஒரு பொம்பளையை காட்டினோன்னா புத்தியே பொண்ணாசை மண்ணாசை என்று சொல்வார்களே, அந்த பொண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இதெல்லாம் கேட்டு அறிவு அப்படி பேதலிக்காத அறிவு தருகின்ற விஷயம். அது யாருக்கு இருக்குது? எங்களுக்கும் உங்களுக்கும் உங்களில் இருக்கலாம், எனக்கு இல்லை. ஆனால் வலிமார்கள் நபிமார்களுடைய அறிவு இருக்கிறது, அதில் அக்குலு சலீம், ஆசை கலக்காத அறிவு. அவர்கள் சொல்லுகின்ற விஷயம் கரெக்டாக இருக்கும். அதுதான் கசாலி மாமர் தான் சொல்லுவாங்க, அல் அக்லு சலீம் நக்குலுன் சஹீஹ், ரெண்டுமே சரியாக இருக்கும்பா. ஒரு மனிதனுடைய ஆசை கலக்காத அறிவும் சரியான முறையில் எடுத்து சொல்லப்பட்ட ஹதீஸு குர்ஆனுடைய விஷயமும் சரியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு அந்த அறிவுக்கு திறன் இருக்கிறது. அதனால தான் வலிமார்கள் சொன்னால் நம்ம கேட்குறோம். ஏன்னா அவங்களுக்கு இல்ஹாம் என்ற ஒன்று அல்லாஹ் தஆலா ஞான உதிப்பை கொடுத்து அதற்கு மூலமாக நமக்கு தருகிறான். அதனால் இது இப்பெல்லாம் சில விஷயங்கள். அதே போல் அல் ஹபரு சாதிக், உண்மை செய்தி என்று ஒன்று இருக்கிறது. உண்மை செய்தி என்பதற்கு பல வகையான விளக்கம் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நான் இப்போ சொல்ல வரவில்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அதில் உள்ள விளக்கங்களை ஒரு விளக்கம் என்னென்னு சொன்னால் சொல்லுவாங்க, அல் ஹபரு சாபித்து அல அல்சினத்தி கோமில் லா யுதசவ்வர தவாத்துஹும் அல் கிதிப். தொடராக சொல்லி வரப்பட்ட ஒரு செய்தி, ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, ஒரு பெருங்கொண்ட கூட்டம் சொல்லி வந்திருக்கும். அந்த அம்புட்டு பேருமே சேர்ந்து எல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாத அளவிற்குள்ள ஒரு கூட்டம் தொடர்ந்து சொல்லி வந்த செய்தி இருக்கிறதே, அதை நம்ப வேண்டும். அதற்கு அல் ஹபரு சாதிக், அல் ஹபருல் முத்தவாத்திர் என்று அரபு இஸ்லாஹலை சொல்வார். அந்த அடிப்படையில் ஷேഖுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹுடைய பெயரைத்தான் இந்த பள்ளிவாசல் அனைத்திற்கும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று இன்று நேற்றல்ல, நம்முடைய மூதாதையர்கள் தொற்று வழி வழி வழியாக வந்த விஷயமாக இருக்கிறது. எனவே அந்த ஒன்று நமக்கு போதும். இந்த இலங்கையில் உள்ள பள்ளிவாசல்களுக்கு முஹீதீன் என்ற பெயர் வந்தது ஷேഖுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் பெயரை தான் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இது ஒன்று போதும் என்று நான் இதோடு இதை நிறைத்துக் கொள்கிறேன். அடுத்து அவர் சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இலங்கை திருநாட்டிற்கு விஜயம் செய்யவில்லை என்பது அவருடைய இன்னொரு கருத்து.
இதை நான் கரெக்டாக பார்க்கவில்லை, இருந்தாலும் பெரியார்கள் சொன்னதை இப்போது நான் நடைமுறையில் இருக்கின்ற எல்லா வகையிலும் வைத்து பார்க்கும்போது ஷேகுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தாலானு அவர்கள், ஷேகுனா ஷாகுல் ஹமீத் பாஷா நாயகம் ரலியல்லாஹு அவர்கள் இந்த இலங்கை திருநாட்டிற்கு விஜயம் செய்திருக்கிறார்கள், வருகை தந்திருக்கிறார்கள் என்று ஊர்ஜிதமாக சொல்லலாம். அதற்கு ஒரு ஆதாரம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் இருக்கிறது. தூபா லிமன் ஜா இல சரந்தி. இந்த இலங்கை நாட்டிற்கு பல பேர்கள் இருக்க சிலோன் என்று சொல்கிறோமே, சைலான் என்று அரபியில் சொல்வார். ஏன் சைலான் என்று சொல்கிறோம்? எங்கே பார்த்தாலும் தண்ணீர், மலையிலிருந்து தண்ணீர் ஒளித்தோடுதலுக்கு சைலான்ஸ் என்று சொல்வார். அதை சிலோ என்று ஆகிவிட்டது. இப்படி சரண் தீவு என்று இதற்கு ஒரு பெயர். இது தீவு தானே, இது சுற்றி கடல். அதனால் நான் இந்த நாட்டில் 2-3 தீவுக்கு போயிருக்கிறேன். பேருவளையில் ஒரு தீவு இருக்கிறது, சுற்றி கடலாக இருக்கும். அதே மாதிரி வத்தலை குண்டுன்னு ஒரு கல்படியை தாண்டி போனோம்னா அங்கே ஒரு தீவு இருக்கிறது, சுற்றி கடல். அதுபோல் இலங்கையே ஒரு கடல் சூழ்ந்த இடம்தான். அதனால் தீவு என்று சொல்லுவோம். அதனால் இதற்கு சரண் தீவ் என்று இதற்கு மேல் இன்னொரு அகமிய கருத்தில் இருக்கிறது. அதை நான் சொல்வது எனக்கு இங்கே சரியில்லை. இதனால் ஆக சரண் தீவு என்று ஒரு பேர் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஷேഖ்னா மாப்பிள்ளை நபி ஆலிம் ஒலியுல்லா ரலியல்லாஹு அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு மௌலிது ஷெரீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு மின்ஹத்து சரந்தீப் ஃபி மௌலிதில் ஹபீப் என்று பெயர் வைத்திருக்கிறார். சரந்தீப் நாட்டிலே இருந்து எழுதின காரணத்தினால் சரந்தீப் நாடு என்ற இலங்கை நாடு எனக்கு தந்த ஒரு பொக்கிஷம் கொடை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலிது விஷயத்தில் தந்த கொடை என்று அவர்கள் எழுதியிருக்கிறார். சரி, அதோடு இருக்கட்டும். இந்த சரந்தீபில் இதைத்தான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தூபா லிமன் ஜா இல சரந்தி. சரந்தீப் என்றால் இலங்கை திருநாடு என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் இதற்கு ஆதாரம் சொன்னேன். இலங்கையுடைய பல பெயர்களில் சரந்தீப் என்பதும் ஒரு பெயர் என்பதை விளங்கிக் கொண்டோம். இது நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லும்போது தூபா லிமன் ஜா இல சரந்தி, சரந்தீப நாட்டிற்கு விஜயம் தருபவர்களுக்கு போபவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படி சரந்தீபில் என்ன இருக்கிறது? மாணிக்கம் இருக்கிறது, வைடூரியம் இருக்கிறது, அதான் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. இல்லை இல்லை, இங்கே ஒரு தனி விசேஷம் இருக்கிறது. அது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். என்ன தெரிந்த விஷயம் என்றால், ஒரு முறை நான் இதை ஏன் சொன்ன வலுவூட்டுவதற்காக சொல்கிறேன். நான் சங்கைக்குரிய சரி விஷயத்தை சொல்கிறேன். என்னவென்றால், இங்கே பாவாத மலை என்று ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய பிரபலியமான கிதாபுகள்லாம், உதாரணம் பைதாவி போன்ற பெரிய ஹுபித்தா அலா ஜபலி மின் ஜிபாலில் ஹிந்த், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து பூமுகற்றிற்கு இறக்கப்பட்டார்கள் என்பது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். இறங்கினார்கள், எங்கே இறங்கினார்கள் என்று பார்க்கும்போது ஹுபித்த அலா ஜபலிம் மின் ஜிபாலில் ஹிந்தி, இந்தியாவை சார்ந்த மலைகளில் ஒரு மலையின் மீது இறக்கப்பட்டார்கள் என்று பைலாவி ஷரீஃபில் இருப்பதை நான் கண்ணிலே பார்த்திருக்கிறேன். நான் ஓதியும் கொடுத்திருக்கிறேன். இந்தியா தானே சொல்லியிருக்காங்க, இலங்கையை சொல்லலையே, நீங்கள் இலங்கை நாட்டை பற்றி பேசிட்டு இந்தியாவை சொல் என்று கேட்பீர்கள், நியாயம்தான். அன்பு சகோதரர்களே, இந்த இலங்கை இந்தியா என்ற வேறுபாடெல்லாம் எப்போது வந்தது, இந்த பிரிவினை எப்போது வந்தது என்றால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு வெள்ள பிரளயம் இருப்பதை பற்றி நம்மெல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே பார்த்திருப்போம். பெரிய வெள்ளம், 6 மாத காலங்கள். அதனால் அந்த வெள்ளத்திற்கு பிறகு தான் இப்படி சன்னஞ்சனமாக பிரிஞ்சதே தவிர அதற்கு முன்னாடி இந்தியா இலங்கை என்று வித்தியாசம்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எல்லாமே ஒன்றாகத்தான் இருந்தது. அது உங்களுக்கு ஜாகிரபி தெரிஞ்சவர்களிடத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க, எனக்கு அவ்வளோ தூரம் தெரியாது. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, இலங்கையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டார்கள். அப்படி பாருங்க, என்ன இதை நினைத்து பாருங்க. எனக்கு அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய, நான் இந்த நாட்டில் 24 ஆண்டு காலங்கள் உஸ்தாதாக அதிபராக அங்கங்கே இப்படி பல மாதிரி இருந்திருக்கிறேன். இருந்த போதிலும் கூட அல்லாஹ் தஆலா அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துக்கு என்னையும் ஒரு ஆளாக ஆக்கிட்டான் என்று நான் இந்த நேரத்தில் மனம் குளிர்ந்து சொல்லி நினைத்து பார்க்கிறேன், நன்றியோடு சொல்கிறேன். காரணம் என்னவென்றால், இதோ இங்கே தலைமை ஏற்றிருக்கின்ற சங்கைக்குரிய ஹதரத் அவர்கள் இருக்கிறார்களே, அப்துல்லா ஹதரத் டாக்டர் இருக்கிறார்கள், இந்த வீடியோ இருக்கிறார்கள் சிராஜ் பாய் அவர்கள் இருக்கிறார்களே, இவர்களோடு சேர்ந்து இவர்களெல்லாம் சேர்ந்து என்னை ஒரு முறை பாவாதமலை சலாத்து சலாம் அடங்கியிருக்கார். சிவனடி பாதம் என்று சொல்கிறார்களே, சிறிபாதம் என்று அவர்கள் சொல்கிறார்களே, சிவனுடைய ஒளி என்றெல்லாம் சொல்கிறார்களே, அதுபோல் பாவாத மலைக்கு இந்த ஹசரத் அவர்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த பறக்கத்திலே என்னுடைய இந்த வயதிலையும் கூட நான் போயிருக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் கராமத்தான். இந்த ஹதரத் அவர்கள் கூட தாரிக் மௌலியன் போகிறார், இவர்களெல்லாம் சேர்ந்து என்னை அழைத்து சென்றார்கள். இதோ இந்த நேரத்தில் நன்றியாவோடு நான் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி அல்லாஹ் தஆலா என்னையெல்லாம் நினையாபுறமாக இங்கே கொண்டு மின் ஹைஸ் லா யஹ்தசிபுன் அல்லாஹ் தஆலா வமன் யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜன் வ யர்சுக்குஹு மின் ஹைஸ் லா யஹ்தசிப். நினையாபுறமாக சில விஷயங்களை தருவாங்க. அதுபோல் நான் நினைக்கவில்லை, குறிக்கவில்லை. ஏதோ கௌசியா என்ற மதரசாவுக்கு உஸ்தாதாக கூப்பிடுறாங்கன்னு வந்து கடைசியில் இந்த வாய்ப்பும் எனக்கு கிடைத்து விட்டது. இப்போது வாருங்கள் அன்பு சகோதரர்களே, பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாட்டிலே இறக்கப்பட்டார்கள் என்ற காரணத்தினால்தான் அவர்களை தரிசிப்பதற்காகத்தான் மஷாயிமார்கள் எல்லோரும் படையெடுத்து வந்திருக்கிறார். அதில் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அவர்களும் வந்திருப்பார்கள். ஏனென்றால் அவருடைய பாட்டனார்கள் சொல்லி அவர்கள் கபூல் செய்ய வேண்டும். ஷாவுல் ஹபீ நாயிம் ரலியல்லாஹு அவர்களும் வந்திருப்பார்கள். ஏன்னா அவர்களும் அவருடைய பாட்டனாராகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஏற்று நடந்திருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இதுபோல எத்தனையோ மஷாயிமார்கள் இந்த நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அதில் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அவர்களும் வந்திருக்கலாம். இது என்பது ஒரு கருத்து. அது மாத்திரமல்லாமல் எப்படியோ பிரச்சனை இல்லாமல் இப்போ தஃப்தர் ஜைலான் என்று சொல்கிறோமே, அந்த வார்த்தையை பாரு, தஃப்தர் ஜைலானி என்ற வார்த்தை எங்கேருந்து வந்தது? அதையும் கூட இப்போ சங்கைக்குரிய ஹதரத் அவர்கள் தான், நம்ம அப்துல் ஹசரத் அவர்கள் தான் அதையும் எடுத்து இந்த வருஷம் மிக விமர்சையாக கொடியேற்றினார்கள், கந்தூரி நடத்தினார்கள். அந்த வார்த்தையை பாருங்கள், தஃப்தர் ஜைலானி என்று இருக்க. ஜைலானியின் வார்த்தை எப்படி, ஏன் எப்படி வந்தது யாருக்கும் தெரியாது. இதுதான் காரணம். இன்னும் சொல்ல போனால் அங்கே ஷாகுலும் நாஹிம் அலி அல்லாஹ் அவர்களுடைய மசா அவர்களுடைய நினைவிடமும் அங்கே இருக்கிறார். அவர்களுக்கென்று ஒரு தனி கொடியும் ஏற்றுவார்கள், அதையும் கொண்டாடி விட்டு தான் வந்திருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கிற சகோதரர்களே, எனவே நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தந்த மரபின்படி இந்தியாவிலே இலங்கையிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு முஹீதீன் என்று பெயர் வைக்கப்பட்ட பள்ளிவாசல்களுக்கெல்லாம் ஷேഖ்னா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவருடைய திருப்பெயரை தான் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பெரியவங்களா சின்னவங்களான்லாம் பற்றி பேசுகிறதுக்கு இல்லை, அதை பற்றி தனி சப்ஜெக்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த காலத்து பெரியவங்க மும்மூர்த்திம்பாக அல்லாஹ் ரசூல் முஹீதீன் இப்படி சொல்லுவாங்க. இதை பற்றி ஏதாவது தவறாக நினைத்து விடாதீர்கள், இது ஞானவான்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி அந்த அளவுக்கு அல்லாஹு ரசூலு முஹீதீன் அலி அல்லாஹு தஆலா என்று இப்படி மூன்றை ஒன்றாக வைத்து பேசுவது பழக்கமாகிறது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அவருடைய வணக்க வளமும் வழிபாடும் இப்படி இருந்தது. எல்லா வகையிலும் திறமையான அல்லாஹ்வுடைய அருள் பட்டவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத சும் தஸ்னி அஷர ஹரீஃபன் சாய மஸ்ஸர்தி வலம் தனம் நௌமத்தன் ஃபீஹா அலா தர்தி என்று அவங்களை பற்றி உள்ளதை பற்றி ஷேഖ்னா சதகுத்துல்லா பானாக படிச்சிருக்காங்க. 12 ஆண்டு காலங்கள் நீங்கள் தஜ்லா காட்டிலே என்ன செய்தீர்கள் என்றால் தொடர் நோன்பு வைத்து கொண்டிருந்தீர்கள். வலம் தனம் நௌமத்தன், கொஞ்சம் கூட தூங்கலை. ஆனால் அந்தல் முலக்கபு ஹக்கம் முஹி, நீங்கள் முஹீதீன் மார்க்கத்தை ஹாயத்தாக்கின ஒன்று உண்மையிலே சொல்வதற்கு நீங்களாம் பொருத்தமான ஆள் என்றெல்லாம் அவர்களை பற்றி, அவருடைய வணக்க வழிபாடுகளை பற்றி, அவர் உயர்ந்த நிலைமையை பற்றி, அவருடைய மகோன்னதத்தை பற்றி பல விஷயங்களில் பல கிதாபுகள் வந்திருக்கிறது. எல்லா உலமாக்களும் எல்லா மஷாயமார்களும் இன்னும் சொல்லப்போனால் எல்லா அவுலியாக்களும் அவர்களை போற்றுவார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. பக்தி இல்லாதவனை பாலாச உள்ளவனை பகரும் சரகநெறி பண்பு இல்லா பாவியனை முத்தி தரும் ஞான நிலை மோனமும் இல்லாதவனை முகம்பாறு உம்மிரசுல் பேரர் முஹீதீன் என்று எனக்கு கூட அவராது இருக்கிறது. இதெல்லாம் நான் ஓதி ஆகணும். இப்படியெல்லாம் இருக்கிற சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நம் எல்லோரையும் நமது முன்னோர்கள் அஹ்லு சுன்னத்தோடு ஜமாஅத்தைச் சேர்ந்த நம்முடைய முன்னோர்கள்லாம் எந்த அகீதாவிலே எந்த கொள்கையிலே எந்த முறையிலே இருந்தார்களோ அதுபோன்று நாமும் இருக்க வேண்டும். அந்த விழுமியங்களை பேணி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் அதற்கு நல்ல தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டியவனாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.